Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்இஜிஏலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இ சேவை ஃப்ரான்ச்சைஸ் ஐடி சம்மந்தமாக ஒரு latest news வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு நியூஸ் வந்து டேரெக்டாக டிஎன்இஜிஏ, அதாவது தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை, அந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் நான் கால் பண்ணி கேட்டதுக்கு ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து ப்ரோ ஃப்ரான்ச்சைஸ் ஐடி வந்து இனிமேல் வந்து தரமாட்டாங்களா, கிடைக்காதா, நாங்கள் இப்போ தான் சென்டர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம், அப்ளை பண்ணலாம்னு நினச்சேன், பட் வந்து அந்த லிங்க் வந்து தூக்கிட்டாங்க, லிங்க் லிங்க் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. நானுமே வந்து பார்த்துருந்தேன். எனக்கு என்கிட்டயுமே பர்சனலாக நிறைய பேர் வந்து மெசேஜும் பண்ணியிருந்தீங்க. ஆக்சுவலாக வந்து நான் கால் பண்ணி கேட்டதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதை கவர்மெண்ட் வந்து என்ன அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, தமிழ்நாடு ஃபுல்லாமே ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட இ சேவை மையத்தை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு டார்கெட். சரிங்களா? இப்போ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரத்துமே கூடவே வந்து வந்துருச்சு அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு நிறையா அப்ளிகேஷன்ஸ் வந்து வந்திருக்கு. அதை நாங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக தான் வந்து எடுத்து வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. பட் வந்து இப்போ நான் கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ ஃபியூச்சரில் இதுக்கப்புறம் வந்து ஃப்ரான்ச்சைஸ் ஐடி வந்து கொடுப்பீங்களா மாட்டிங்களா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு வந்து இப்போதைக்கு நாங்கள் எதுவுமே வந்து சொல்ல முடியாது சார், கண்டிப்பாக நியூஸில் வந்து அப்டேட் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்இஜிஏலேருந்து உங்களுக்கு நியூஸில் வந்து அப்டேட் ஆகும். மறுபடியும் வந்து ஃப்ரான்ச்சைஸ் ஐடி வந்து கொடுக்க போகிறதுக்கு ஏதாச்சும் வந்து ஒரு அப்டேட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் நியூஸ் பேப்பரில் சோசியல் மீடியாவில் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து கொடுப்போம் அப்படிங்கிற வந்து சொல்லியிருந்தாங்க. மற்றபடி இப்போதைக்குன்னு வந்து எந்த ஒரு அப்டேட்டுமே இந்த நீ வந்து வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து தெரியல. எனக்கு தெரிஞ்சு வந்து அவங்களுக்கு வந்து ஐம்பதாயிரத்துக்கு ரீச் ஆயிடுச்சு. அவங்களுடைய நோக்கமே வந்து இந்த சின்ன சின்ன Browsing Center வச்சுருக்கவங்களுக்கு ப்ரைவேட்டாக வந்து டிஎன்இஜிஎல் ஐடி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு டார்கெட்டு. பட் எல்லாருக்குமே மோஸ்ட்லி வந்து எல்லாருமே அப்ளை பண்ணி ஐடியுமே வந்து வாங்கியிருப்பீங்க. சில நபர்கள் வந்து இன்னுமே வந்து ஃப்ரான்ச்சைஸ் ஐடி வந்து இல்லாமல் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஐ அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி நிறைய பேர் செக் பண்ணி பார்க்குறீங்க. அந்த லிங்க் வந்து நானுமே செக் பண்ணி பார்த்தேன், லிங்க் வந்து ஒர்க் ஆகலை. சரிங்களா? அந்த இடத்துல லிங்க்கில் என்ன என்னவா வருது அப்படின்னா சர்வர் எரர் இன் அப்ளிகேஷன் வருது, this resource can not ஃபவுண்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஆப்ஷன் தான் இதில் வந்து வருது. சரிங்களா? வேறு எதுவுமே வந்து வரல. மேபி ஃபியூச்சரில் வந்து அவங்க அப்டேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கப்படலாம். ஏன்னா ஃப்ரான்ச்சைஸ் ஐடி அப்படிங்கிறது வந்து இப்போ இப்போ கொடுத்த எல்லா ஐடியுமே மோஸ்ட்லி வந்து ப்ரைவேட் ஐடி தான். சரிங்களா? ப்ரைவேட் ப்ரைவேட்டாக தான் வந்து கொடுத்துருக்காங்க.
டிஎன்இஜிஏலேருந்து. மோஸ்ட்லி வந்து இது இப்போ வந்திருக்கக்கூடிய ஐடி எல்லாமே வந்து வில்லேஜ் சைடில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸும் சிட்டி சைடில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் வந்து பண்ணி அப்ளை பண்ணி நம்ம எல்லாமே கரெக்டான டாக்குமெண்ட் வந்து வச்சுட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஐடி வந்து வந்துடுது. அதை வந்து செக் பண்ணிவிட்டு சரியான இது இருக்காங்க இருக்கு இல்லையா அப்படிங்கிறத பார்த்துலாம் அவங்க வந்து ஐடி வந்து கொடுக்கல. அமௌண்ட் நம்ம வந்து அப்ளை பண்ணி அமௌண்ட் பே பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஐடி வந்து கொடுத்துட்றாங்க, சரிங்களா? இதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த டேக் டிவின்னு இருக்கு இல்லையா, அந்த அரசு கேபிள் டிவி அந்த இது அதுக்கு கீழே தான் வந்து டெண்டர் வந்து விடுவாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒன்ஸு இல்லை டூ இயர்க்கு ஒன்ஸ் வந்து டெண்டர் வந்து விடுவாங்க. அந்த டெண்டரில் நம்ம போயிட்டு கலந்துக்கிறோம். யாருக்கெல்லாம் இது இ சேவை ஃப்ரான்ச்சைஸ் ஐடி, யாருக்கெல்லாம் இந்த இ சேவை ஐடி வந்து தேவைப்படுதோ அவங்க வந்து அந்த அமௌண்ட்டு கட்டி டெண்டர் வந்து எடுப்பாங்க. அதில் அவங்களுக்கு வந்து கிடைச்சால் மட்டும்தான் போச்சு. பத்தாயிரரூபா இருபதாயிரரூபா கட்ட சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட்டு நீங்கள் கட்டி உங்களுக்கு ஐடி கிடச்சிச்சின்னா ஓகே, ஐடி வந்து கிடைக்கல அப்படின்னா அந்த அமௌண்ட்டு வந்து not refundable, உங்களுக்கு ஐடி வந்து அமௌண்ட் வந்து கிடைக்காது. அந்த மாதிரிலாம் அமௌண்ட்டு கட்டி நிறைய பேர்லாம் வந்து வெயிட் பண்ணி கஷ்டப்பட்டுட்டவங்க இருக்கக்கூடிய நபர்லாம் இந்த இடத்துல இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக ஐடி இப்போ ப்ரைவேட்டில் கொடுத்த ஐடி வந்து வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ரைவேட்டில் கொடுக்குற ஐடிக்கும் கவர்மெண்ட்டில் கொடுக்கக்கூடிய ஐடிக்கும் வந்து எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. சேம் நீங்கள் வந்து துறை லாகின், அதாவது ஃப்ரான்ச்சைஸ் ஐடியில் போயிட்டு தான் நீங்கள் வந்து லாகின் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி சிட்டிசன் போர்ட்டலில் வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சிட்டிசன் போர்ட்டலுங்கிறது வந்து ஒரு காமனான பீப்புள் வந்து எல்லாருமே உள்ளே போயிட்டு அவங்க வீட்டுக்கு அவங்க ஃபேமிலி மெம்பருக்கு தேவையான சர்டிஃபிகேட் அவங்க வந்து அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். பட் வந்து சிட்டிசன் போர்ட்டல் மூலியமாக நம்ம ஷாப் வச்சுருக்கவங்களுக்கு பெனிஃபிட்டாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பெனிஃபிட் கிடையாது. ஏதோ ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம், சரிங்களா? ஃப்ரான்ச்சைஸ் ஐடி வச்சுருக்கவங்களுக்கு தான் நம்ம ஷாப் வச்சுருக்கவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் நம்மளுக்கு இருக்குது. அதில் வந்து கமிஷன்ஸும் நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து பெர் சர்டிஃபிகேட்டுக்கு நம்மளுக்கு அமௌண்ட் வரும். மீதி அமௌண்ட் நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு நம்ம வந்து பே பண்ணுவோம், ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஃபியூச்சரில் வந்து ஃப்ரான்ச்சைஸ் ஐடி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை உங்களுக்கு நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். நம்ம டெலிகிராம் சேனல், நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் நான் உங்களுக்கு வந்து போஸ்ட்டாக போடுறேன். மறக்காமல் நம்ம சேனல் எல்லா இடத்துலையுமே சோசியல் மீடியாவில் இப்போ ஆக்டிவாக தான் இருக்கிறோம். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க. இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்து ப்ரௌசிங் சென்டர், இந்த நெட் சென்டர் கமெண்ட் சர்வீஸ்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு டிஎன்இஜிஏ சம்மந்தமாக ஏதாச்சும் வந்து அப்டேட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம் நண்பா. Thank you.